நந்தகுமார் சார், இதில் டிஎஸ்எஸ் மணி சார் சொல்றது அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாமக வருது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றதும், பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுடைய அந்த நிறைவு பேரணி நிகழ்ச்சியில பங்கேற்காமல் இருக்கிறதும், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எஸ்பி வேலுமணி மட்டுமே சந்திக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்றதும், பாஜக எங்களுக்குள்ளதான் கட்டுப்பட்டது அப்படின்ற ஒரு மெசேஜை சொல்றாருன்றார். இப்போ இந்த இடத்துட்ட பாமக பாஜக அதிமுக கூட்டணி வலுப்பெற்றது அப்படின்னு சொல்றது வந்து யாருக்கு நெருக்கடியா மாறி இருக்குன்ற கேள்வி யதார்த்தத்தில் எழுது இல்லையா?
இது கட்டாயமாக இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கவங்களுக்கு தான் பெரிய நெருக்கடி. இது இன்றைக்கி அவங்க சொல்கிறது வந்து அமித்ஷாவே வந்து ஏப்ரல் 11 வந்து இங்கே கூட்டணி வைக்கும்போதே சொல்லிட்டு போகிறார். இங்கே வந்து தமிழ்நாட்டில் என்டிஏக்கு தலைமை தாங்கிறது அதிமுக தான். அதுவும் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஈக்குவேஷன் பேரலல் ட்ரா பண்ணுறார். ஆல் இண்டியாவுக்கு எப்படி வந்து மோடி என்டிஏக்கு தலைமையோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் என்டிஏக்கு எடப்பாடி தலைமை அப்படின்னு வெர்பலைஸ் ஸ்டேட்மெண்ட் அது. ஸோ அதில் வந்து எந்த குழப்பமே கிடையாது. அப்போ இவங்க வந்து இங்கே இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு கட்டுக்கதை பண்ணுறது வந்து ஒரு பாரதிய ஜனதாவுக்கும் ஒரு அதிமுகவுக்கும் உள்ளார ஒரு சிண்டு முடிக்க முடியாதாங்கிற வேலையை தான் திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளோ நாள் அந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப வந்து பூனைக்குட்டி வெளியே வருது அது இதுன்னு சட்டசபையிலே பேசிகிட்டு இருந்தீங்க. ஒரு கூட்டணி வர வைக்க முடியாத அளவுக்கு வேலை பண்ணாங்க. அதே மீறி ஒரு கூட்டணி வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய பதைப்பதைப்பு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்துச்சு. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து அவங்க எங்கே இருப்பாங்க ஏது இருப்பாங்க, எடப்பாடியார் அவர்கள் வந்து அன்புமணி ராமதாஸ் நடத்தின அந்த சமூக நீதி அந்த கோரிக்கை மாநாட்டுக்கு போகலை, அப்போ எங்கே இருக்க போகிறாங்க, அந்த மீட்டிங்க்கு வந்து கருநாகராஜன் போய் உட்கார்றாரு பாரதிய ஜனதா சார்பாகவும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு அவங்க அதிமுக அவங்களுடைய பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றினாங்க. கூட்டணி முடிவெடுக்கிறது பூரா எடப்பாடியாருக்கு உண்டான பவர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கூட்டணி கட்சிகளை நிர்ணயம் பண்ணுறதுலையும் வந்து எடப்பாடிக்கு உண்டான இதுங்கிறது இந்த இடத்துல பாரதிய ஜனதா அதை ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு நான் பார்க்குறேன். அவங்களுக்குள்ளார எந்த மோதலும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு செகண்ட் ரங் லீடரில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு லீடராக இருக்கார். எங்கே போனாலும்
இல்லை, என்ன நான் கேட்கறது என்னன்னா, ஒரு பக்கம் திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது, அங்க வந்து இடதுசாரிகள் இருக்கு, இல்லை கூட்டணி வயசா சொல்றேன் நான், இல்லை விசிகா இருக்குது, இடதுசாரிகள் இருக்கிறாங்க, அப்புறம் வந்து காங்கிரஸ் கட்சி இருக்குது.
இல்லை ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இல்லை. எங்கே இருக்குது ஸ்ட்ராங்கா? இல்லைன்றேன். காங்கிரஸ் இல்லை, அதை தான் சொல்ல வரேன் நான் இப்போ.
அது பிரியறப்ப பார்த்துக்கலாம் சார். இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்வி, இந்த பக்கம் அதிமுகவினுடைய என்டிஏ கூட்டணி பலகீனமா இருக்குன்னு தானே சொல்லப்பட்டது, பாமக
அது மட்டும் எப்படி பலகீனம்னு சொல்கிறோன்னு கேட்குறேன். இப்போ தான் ஸ்ட்ரென்தன் ஆகிட்டு இருக்காங்களே இந்த ரெண்டு கூட்டணி எடுத்தீங்கன்னா
இல்ல. இப்ப இந்த ஒப்பீட்டே நான் பார்க்குறேன். நான் இந்த ஒப்பீடே வந்து ரெண்டு கட்சிக்குமான நெருக்கடி உருவாக்குதா? இது எப்படி புரிஞ்சுக்குவீங்க?
எந்த ரெண்டு கட்சி
சரி, இப்போ திமுகவே பலகீனமா இல்லைன்றீங்க,
திமுக பலகீனமாக இருக்கு.
பலமா இல்லை.
அந்த பலகீனமாக இருக்கிறனால தான் இன்னைக்கு காங்கிரஸ் திமுகவினுடைய பலகீனத்தை பயன்படுத்துது. என்ன காரணம்னா இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பெரு வாய்ப்பாக வந்து தவெக கூட நிற்குது இங்கே. அப்போ இன்னைக்கே கிரீஷ் சோடன்கர் என்ன சொல்றாரு, நமக்கு வந்து சம வாய்ப்பும் உரிய பங்கும் நமக்கு கிடைக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு தொண்டர்கள் மத்தியில், காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் நம்ம வந்து தவெக கூட போய் சேரணுங்கிறதுல விருப்பம் இருக்குது. 58 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆண்டது நமக்கு வந்து எந்த விதமான ஒரு பலனுமே இல்லாமல் நம்ம வந்து கூட்டணிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், அப்போ எங்களுக்கும் உரிமை வேணும்னு கேட்கறதுல என்ன தவறு இருக்குது அப்படின்னு கிரிச்சோடன் கேட்கிறார். இதில் அந்த இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் கேட்குறாங்க, தொண்டர்கள் கேட்குறாங்க, ஒரு 3-4 பேர்த்த தவிர ஐயா சிதம்பரம் அவர்கள், பீட்டர் அல்போன்ஸு, செல்வ பெருந்தகை அவர்கள்.
சார், அந்த சீட் பார்கெனிங் கூட கேட்கலாம் இல்லையா சார்? இல்லை இல்லை, இப்போ நேற்றுக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கிரீஷ் ஜவடங்கரோ அல்லது வந்து வெளிப்படையாக சொல்லிட்டார்ல.
சிதம்பரம் தான் வெளிப்படையாக சொன்னார். பீட்டர் அல்போன்ஸும் செல்வ பெருந்தகையும் எங்க வெளிப்படையாக
இல்லை, அவங்க திமுக கூட வேணுன்றாங்க,
இல்லை சார், அதில் செல்வ
இருக்கோம்னு சொல்றாங்க.
அதை தான் சொல்கிறேன்.
பெருந்தகையுடைய
அகிலின் தலைமை சொல்றதை கேட்போம்னு சொல்றாங்க.
இல்லை அதைத்தான்
நீங்க எச்சரிக்கையா சொல்லணும் வார்த்தை,
இல்லை, அதில் இன்னைக்கு செல்வ
இல்லை அதைத்தான் நான் என்ன சொல்ல வரேன்,
உண்மை தெரியல.
பெருந்தகையினுடைய ஸ்டேட்மெண்ட் கூட அதுவாக தானே இருக்குது.
இல்லை அதைத்தான் நான்
இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றப்போ அதில் ஏன் நீங்கள் சந்தேகப்படுறீங்க?
இல்லை அதைத்தான் நானே சொல்கிறேன். இந்த 3 பேரும் அதை வலியுறுத்துறாங்க, மற்ற தலைவர்கள் அதை வலியுறுத்தலை. பெரும்பான்மையான காங்கிரஸ் மக்களுக்கு வந்து இன்னைக்கு தவெக கூட போகணுங்கிறது தான் விருப்பமாக இருக்குது. காரணம் என்னன்னா மீட்டுருவாக்கம் பண்ணணும்.
யாருமே இதுவரை வெளிப்படையாக சொல்லலையே சார், யாருமே வெளிப்படையாக சொல்லலை.
ஏன் சொல்லல? இன்னைக்கு ஐயா திருச்சி வேலுசாமி போகிற இடத்துல பூரா சொல்கிறாங்க.
இல்லை, பிரவீன் சக்கரவர்த்தி போய் பார்த்துட்டாரு, ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு. அவர் அரசியல் சக்தியாக ஒரு, அதை தாண்டி யாரும் தவெகவோடு கூட்டணிக்கு போகணும்னு சொல்லி யாருமே சொல்லலையே. ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ற இடத்துல பேசுகிறாங்க,
இல்லை நீங்கள் அதை தான்
தலைவர் இன்னைக்கு
யாருமே வெளிப்படையாக பேசல
நீங்கள் ஐயா
சொல்லியிருக்கார்,
சார்.
திருநாவுக்கரசு அவர் இல்லை ஐயா திருநாவுக்கரசனுடைய பேட்டி எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அவரே சொல்கிறாரு, ஆமாம் எங்கள் கட்சியில் வந்து பெருவாரியான ஆட்கள் வந்து தாவேக்கால போகலான்னு சொல்கிறாங்க, சில பேர் திமுகவில் இருக்கணும்னு சொல்கிறாங்கன்னு ஐயா திருநாவுக்கரசு சொல்கிறார்.
பெரம்பலூர் மாவட்ட தலைவர் இன்னைக்கு சொல்லியிருக்கார் சுரேஷ். மத்திய போட்டாங்க.
திருச்சி வேலுசாமி ஐயா எல்லா இடத்துலையும் போய் பேசுகிறாங்க. தாகூர் அவரும் கேட்குறார், நமக்கு வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வேணுங்கிறது. அப்போ இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறத மட்டும்தான் கேட்குறாங்க, கூட்டணியை பற்றி கேட்கலன்னா அப்போ திமுக ஆட்சியில் பங்கு கொடுக்க போகுதா? அப்போ கொடுத்துட்டாங்கன்னா காங்கிரஸ்க்கு பிரச்சனை இல்லை. அப்போ அந்த இடத்துல தான் இவங்க பெருவாரியான இடத்துல இன்னைக்கு தவெக கூட தான் அவங்க போறதுக்கு பெரு வாய்ப்பு இருக்கு. அப்போ அதனால தான் இந்த இடத்துல
புரியுது. இப்போ பாமகங்கிற ஒரு கட்சி வந்து சேர்ந்ததினால் மட்டுமே என்டிஏ கூட்டணி பலமாயிடுச்சா?
இல்லை பாமகனால மட்டும் இல்லை, இப்போ 9ஆம் தேதி விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி இன்னைக்கு மீட்டிங் நடக்க போகுது, அன்னைக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இங்கே அதிமுகவில் இப்போ கூட்டணி வரும்போது இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து திமுகவுக்கு போக முடியாது, அவர் வந்து தவெக கூட போயும் கை கோக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அது இல்லாமல் இவங்க 2 ஃபேக்ஷனும் பாமக 2 வேறு வேறு இடத்துல இருந்தாங்கன்னா அவங்க 2 பேருமே ஒரே தொகுதியில் போய் போட்டி போடும்போது பாமகவுக்கு வந்து அது பெரிய டிசாஸ்டர் ஆகிடும்.
ஆனால் பாமகவே ரெண்டு அணியா இருக்குதே சார்.
அது புரியுது.
பாமக அன்புமணி ஒரு டீமு, டாக்டர் ராமதாஸ் ஒரு டீம்ன்றப்போ அது எப்படி வலுவான அணியாக இருந்து அதிமுக கூட்டணியை வலுப்படுத்தும்ன்ற ஒரு கேள்வி வரும்ல.
எப்போ அது மாற்ற முடியும்னா அந்த 2 ஃபேக்ஷனுமே ஒரு கூட்டணிக்கு போகணும். இல்லைன்னா இவங்க தனித்தனி ஃபேக்ஷன் வேற வேற கூட்டணிக்கு போனாங்கன்னா இப்போ அதிமுக வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஃபேக்ஷனுக்கு எங்கெங்க சீட்டு கொடுக்குதோ, இப்போ ஐயா ராமதாஸ் அவர்கள் வேற கூட்டணிக்கு போனால் அதே சீட்டை இவங்க கொடுப்பாங்க. அப்போ இவங்க 2 பேருக்குமே ஒரு சீட்டு கூட வின்னிங் ப்ரொபோசிஷன் வராது. அப்போ இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கம்ப்ளீட்டாக வந்து டெவாஸ்டேட்டட் ஆகிடும்.
இல்லை, அங்கே தான் நீங்கள் வந்து காங்கிரஸ் கட்சி அதிருப்தியில் இருக்கிறாங்க, அவங்க தவெக கூட போனாங்க அப்படின்றதுனால திமுக கூட்டணி வலுவா இல்லைன்னு சொல்றீங்க. ஆனால் அப்படி நேராக இந்த பக்கம் வாங்களேன், அதிமுக தலைமையிலான கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வத்துடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும், டிடிவி தினகரனுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும், டாக்டர் ராமதாஸோடைய நிலைப்பாடு என்ன, இது எல்லாமே ஒரு புள்ளியில வரும்பொழுது தானே அதிமுக கூட்டணி வலுப்பெறக்கூடிய ஒரு இடத்துல வரும். அப்படிப்பட்ட ஒரு சாதகமான சூழல் இருக்குதா இன்னைக்கு அரசியலுக்குள்ள?
இப்போ ஐயா டிடிவி வந்து பொதுக்குழு மீட்டிங் போட்டு இப்போ அதில் பேசினார். அதில் பேசினதில் டைலாக் கவனிச்சிங்களான்னு தெரியல. நமக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள், துரோகிகள், எதிரிங்கிறது முக்கியம் இல்லை, தேர்தல் சமயத்தில் தமிழ்நாட்டினுடைய நலன் தான் முக்கியம்னார். ஆனால் அந்த பொதுக்குழு மீட்டிங்க்கு முன்னாடி வரைக்கும், அமித்ஷா இங்கே வந்துட்டு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் துரோகிகள், எதிரிகளை விட துரோகிகள் மோசம் மோசம்னு பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ அதே பொதுக்குழுவில் என்ன வருது? நண்பர்கள், துரோகிகள், எதிரிங்கிறதெல்லாம் இங்கே முக்கியம் இல்லை, என்னை கிட்ட நீங்கள் கூட்டணி கொடுத்துருக்கிறீங்க, நான் உங்களுக்கு ஆட்சியில் நம்ம பங்கெடுக்கிற இடம் ஆட்சியில் போய் உட்கார்ற அளவுக்கு நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறார். அப்போ இந்த இடத்துல எவ்வளோ பெரிய சேஞ்ச் வருது இல்லையா? அப்போ ஒரு டிடிவி வந்து என்ன ஃபுட் ஸ்டெப்ஸ் போகிறாரோ ஐயா ஓபிஎஸும் அதே இடத்துல தான் போக முடியும். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு ஃபேக்ஷனும் வேறு வேறு இடத்துல போயிருந்தா அவங்களுக்கு பலம் கொடுக்காதோ, அதே மாதிரி வந்து டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் வேற வேற குரூப்புக்கு போகும்போது அவங்களுடைய சமூக வாக்கு தான் அவங்களுக்கு பெரிய பிரதானமான பின்புலன்னு சொல்லும்போது அதை அறுவடையே பண்ண முடியாமல் போயிடும். அப்போ இங்க
யாருடைய
டிடிவி அவர்களுக்காகட்டும் ஓபிஎஸ் அவர்களுக்காகட்டும்
இப்போ அதே தான் நான் கேட்கிறேன். இப்போ பாமக ரெண்டு அணியா இருக்குது, அன்புமணி ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் அப்படின்னும் பொழுது இந்த ரெண்டு அணியினுடைய வாக்கு வங்கியும் கடந்த காலத்துல எப்படி இருக்குது அப்படின்னு கேள்வி உருவாகுது. அந்த அணியினுடைய ஒரு பிரிவு அதிமுகவுக்குள்ள போகுது அப்படின்றப்போ அது எப்படி வட தமிழ்நாட்டில், குறிப்பாக சென்னை இல்லாத வட தமிழ்நாட்டில் ஒரு செல்வாக்கு மிக்க இடத்தை நோக்கி அதிமுகவுடைய வெற்றிக்கு வழிவகுத்து 2021 நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா அப்போ எல்லாம் ஒன்றா இருந்தாங்க, அப்போ வேணா நீங்கள் வந்து மார்ஜினை சொல்லலாம்.
இல்லை
இன்னைக்கு அப்படிப்பட்ட சாதகமான சூழல் இல்லை இல்லையா? இதை நீங்கள் எப்படி ஒப்பிட முடியும்?
இல்லை, அதனால தான் நான் சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சாதகமான முடிவு வேணும்னா இந்த ரெண்டு ஃபேக்ஷனும் ஒரு கூட்டணிக்கு போனாதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பலம். அப்போ நமக்கு தெரிஞ்சது ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு தெரியாதா, அன்புமணி அண்ணனுக்கு தெரியாதா? அப்போ டாக்டர் ராமதாஸ் அவர்களும் இங்கே தான் வருவார், அதிமுக கூட்டணிக்கு தான் வருவாருங்கிறது என்னுடைய ஸ்டேட்மெண்ட். அதே மாதிரி இன்னைக்கு துரோகிகள் எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை தேர்தல் நேரத்தில்னு டிடிவி அவர்கள் இந்த வாக்கியம் சொல்றாருன்னா அவரும் இந்த என்டிஏ தலைமை தாங்கக்கூடிய அதிமுக கூட்டணிகளில் தான் ஒரு கூட்டணி கட்சியாக வருவார். அதே ஃபுட் ஸ்டெப்ஸ்ல தான் வந்து ஓபிஎஸ் அவர்களும் வருவார். அந்த பார்க்கும்போது அதிமுக இன்னைக்கு கூட்டணி பலம் பெற்றுக்கிட்டு இருக்குது. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் திமுக வந்து ரொம்ப பெரிய இதில் வந்து நாங்கள் பலமாக இருக்கோம், அதிமுக என்டிஏ கூட்டணி பாருங்க பலகீனம் ஆகிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இது அப்படியே வந்து தோசையை திருப்பி போட்ட மாதிரி இப்போ சூழ்நிலை. இன்னைக்கு காங்கிரஸ்க்கு வந்து அவங்க பலம் இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2011 அவங்க நின்ன சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 63 சீட்டில் நின்று 9.3% வாங்குறாங்க. அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் 16ல் 41 சீட்டு நின்று 6.5% வாங்குறாங்க. நீங்கள் ப்ரொபோஷனேட்டாக போட்டிங்கன்னு வச்சுங்க, 9.3 வகுத்தல் 63 பெருக்கல் 41 போட்டிங்கன்னா 6% தான் வரும். ஆனால் 6% இருக்கிற இடத்துல காங்கிரஸ் 6.5 எடுக்குது. அடுத்த வந்த தேர்தல் 2021 41 சீட் கொடுத்த இடத்துல 25 தான் கொடுக்குறாங்க. அப்போ இதே மாதிரி அந்த 6.5 வகுத்தல் 41 பெருக்கல் 25 போட்டிங்கன்னா உங்களுக்கு 3.9% தான் வரணும். ஆனால் காங்கிரஸ் 4.3% எடுத்தது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன்.
அப்ப திமுகவோட தயவு தானே அது?
இப்போ திமுகவினுடைய தயவுல தான், இப்போ காங்கிரஸுடைய தயவுல தான் இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்குது திமுக. அதை பார்க்க முடியாதா?
இல்ல, அவங்களுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிட்டு தானே சார் இருக்குது.
ஐயோ, நான் காக்கு வங்கி குறையுங்கிறதுக்கு தான் இவ்வளோ நான் கால்குலேஷன் சொன்னேன். சீட்டு குறைஞ்சாலும் ப்ரொபோஷனேட்டா பார்க்கும்போது காங்கிரஸினுடைய சதவீதம் அதிகமாகிட்டு இருக்கு.
இல்ல
நான் சொன்ன கருத்து உள்வாங்கிட்டீங்களா இல்லையா?
இல்ல புரியுது எனக்கு. இல்ல இல்ல புரியுது. நான் இப்போ ஒரு விஷயம், பாஜக இங்க வளர்ந்து கொண்டிருப்பதாக சொல்றாங்க, அவங்க சில விஷயங்களை செய்யறாங்க. காங்கிரஸ் கட்சி இதுவரை எத்தனை பொதுக்கூட்டங்கள் போட்டிருக்குது? காங்கிரஸ் கட்சி தன்னுடைய பலத்தை நிரூபிப்பதற்கான எந்த விஷயங்களை செஞ்சிருக்குது? வெறும் திமுகவினுடைய முதுகு மேல மட்டுமே சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்கு, சீட்டை வாங்குறாங்கன்ற ஒரு விமர்சனம் இருக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய பிரிவுன்றது ஒரு பெரிய தாக்கத்தை திமுகக்குள்ள ஏற்படுத்தாதுன்னு தானே பாக்குறாங்க.
அதை தைரியமா திமுகவை சொல்ல சொல்லுங்களேன் பார்ப்போம். அனௌன்ஸ் பண்ணட்டுமே
அநேகமாக செய்திகள் வந்து நாம் வந்து முழுமையாக தெரியாமல் சொல்கிறோமோன்னு எனக்கு வந்து சந்தேகம் வருது.
அவங்க.
செல்வ பெருந்தகை வந்த பிறகு பொதுக்கூட்டங்கள்லாம் சாதாரண பொதுக்கூட்டம் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து இதை எதிர்த்து எஸ்ஐஆர் விஷயத்துக்கு எதிராக பாளையங்கோட்டையில் போட்டதில் 20,000 பேர் தட்டினாங்க. என்னன்னு கேட்டால் கிராம கமிட்டிகள் எல்லாம் கட்டி பீட்டர் அல்போன்ஸுக்கு தலைமை போட்டு, புரியுதுங்களா, 2 லட்சம் பேரை சேர்த்துருக்குறோம், இன்றைக்கி 6 விழுக்காடு இருக்கோம்னு ஆதாரபூர்வமாக சொல்கிறாங்க.
இல்லை அப்பா,
அதனால் கட்சியை கீழே கட்டுவது என்பதிலெல்லாம் வந்து வலுப்படுத்தியிருக்காங்க.
இல்லை அப்படி இல்லைன்னா இன்னைக்கு இப்போ அவங்க நீங்கள் இப்படி ஒன்று பாருங்க, இன்னைக்கு இது திமுக இல்லைன்னா காங்கிரஸ் இல்லைங்கிறது உண்மைன்னா, காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவும் இல்லைல்ல.
பேசலாம்
என்னைக்காவது திமுக வந்து தனியாக நின்றுருக்கா? காங்கிரஸ் கூட தனியாக 39 தொகுதியில் எம்பி தொகுதியில் தமிழ்நாட்டில் நின்றுருக்கு, திமுக நின்றுருக்கா?
பேசலாம் பேசலாம்.
சட்டசபை தேர்தலில் நின்று இருக்கா?
நான் முதல் சுற்று பார்வையை வச்சுக்கிறேன்.
அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இப்போ இன்னைக்கு காங்கிரஸுக்கு உண்டான மரியாதையை திமுக கொடுக்க மறுத்தனால தான், அவ்வளோ அசிங்கப்படுத்தினால தான், அவ்வளோ விமர்சனங்கள் தரைக்குறைவாக காங்கிரஸ் கட்சியை பேசுறதுனால தான் காங்கிரஸ் இதுக்கு மேலேயும் நாங்கள் பொறுமையா இருக்கிறதுக்கு தயாரா இல்லை. காரணம் என்னன்னா, திமுக இன்னைக்கு அதிக பலகீனத்தில் இருக்கு. அப்ப இந்த நேரத்தில் கூட காங்கிரஸ் தன்னுடைய உரிமையை நிலைநாட்டலனா எப்பயுமே நாட்ட முடியாது. காரணம், தவெக விஜய் அவங்களுக்கு வந்து இன்னொரு பிடிமானம், பெரிய பிடிமானம் இருக்குது. அப்ப அந்த இடத்துல இன்னைக்கு போகும்போது சீட்டும் அதிகமாக கிடைக்கும்.
பேசலாம். நான் வரேன். முதல் சுற்று பார்வையை வச்சுக்கிறேன்.
ஒரு கட்சியை வளர்த்தும் போது போட்டி போடக்கூடிய சீட்டுகள் அதிகமாக கிடைச்சாதான் நீங்க கட்சி அடிமட்டத்தில் நீங்க வளர்த்த முடியும்.
பேசலாம்
அப்ப அதுக்கு தான் காங்கிரஸ் வந்து மறுபடியும் ஒரு நீண்ட இன்னிங்ஸ்க்கு ரெடி ஆகிறாங்கிறத நான் பார்க்குறேன்.
பேசலாம். அது
கருத்தும் மக்களுடைய கருத்தும் ஒரே மாதிரி இருக்கிறதா நான் பார்க்குறேன். இப்போ இந்த பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திமுக இது வரைக்கும் வந்து தொடர்ந்து 3 எலெக்ஷனாக வந்து அந்த கூட்டணியை கட்டுக்கோப்பாக வச்சு கொண்டு வந்தாங்க. அதிலெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் திறம்பட செஞ்சிருக்கார். அது வந்து ஒரு ஸ்டாச்சுரேஷன் பாயிண்ட் ரீச் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே அந்த கூட்டணி இழுக்கிறது வந்து ரொம்ப சிரமம். அப்போ இழக்கிறது யாருக்கு அதிகம்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் இழப்பு ஜாஸ்தி வருது. அப்போ இந்த இடத்துல இன்னைக்கு காங்கிரஸ் வந்து நான் பெரிய காரணங்கள் சொன்னேன், என்ன காரணத்துக்காக அவங்க தவெக கிட்ட போக முடியும்னு சொல்லிட்டு ஜீவா கூட அதை ரொம்ப அசால்ட்டாக வந்து விஜயெல்லாம் ஒரு நடிகர் தானுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இன்னைக்கு விஜயை வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க. அவர் வந்து is a dark horse. இன்னைக்கு தேதியிலே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு 15 to 20% வாக்குங்கிறது வந்து தாராளமாக இருக்கு. இன்னைக்கு திமுகவினுடைய தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிறது விஜயனுடைய வாக்கு. ஏன்னா அவர் வாங்கக்கூடிய வாக்கு பூராமே திமுகவினுடைய கோர் ஓட் பேங்க்ல இருந்து எடுக்கிறாரு, ஆன்டி இன்கம்பன்சி இல்லை. அப்படி அங்க காங்கிரஸ் வந்து இன்னைக்கு விஜய் கூட போய் சேரும் போது விஜயே சொல்லிட்டு இருக்கக்கூடிய டைலாக் மாறும். என்னன்னா இப்ப அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, டிவி கேக்கும் டிஎம்கேக்கும் தான் ஃபைட்டுங்கிறாரு. காங்கிரஸ் இன்னைக்கு தவெக கிட்ட போயிருச்சுன்னா ஃபைட் எப்படி மாறிடும்னா ஏடிஎம்கே வெர்சஸ் டிவிகேன்னு மாறிடும். திமுக மூன்றாவது அணியா தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
நன்றி
காங்கிரஸ் வந்து வெளியே வந்து போச்சுன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அது பலம் எடுக்கும். அது அப்போ இப்போ இன்னொரு என்னன்னா காங்கிரஸ் வந்து அங்க திமுகவை விட்டு வந்தா வெளியே ஸ்பிளிட் ஆயிடுங்க. யாரு? சிதம்பரம் அவர்கள், பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள், இந்த 3 பேர் இருக்காங்கன்னாக்கா இந்த 3 பேர்த்த வச்சு காங்கிரஸ் கட்சி கட்டிட்டு அவங்க வந்து செஞ்சிருவாங்களா?
இல்லை, அப்படி பாசி மட்டும்தான்.
அப்ப இதே வந்து தாவேக்காக்குள்ள போலான்ட்டு பெரும்பான்மையான சொல்லும் போது திமுகலயே காங்கிரஸ் தொடர்ந்துச்சுன்னா அந்த காங்கிரஸ் ஸ்பிளிட் ஆகாதா?
நன்றி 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 நன்றி
அப்ப காங்கிரஸை என்ன சொல்லி மிரட்டுறாங்க, என்ன சொல்லி திசை திருப்புறாங்க? அப்ப காங்கிரஸுக்குன்னு அந்த கட்சிக்குன்னு ஒரு எண்ணம், வளரணுங்கிற ஒரு எண்ணம், திருப்பி தமிழ்நாட்டில் மீட்டு உருவாக்கம் பண்ணணுங்கிற எண்ணம் காங்கிரஸ் இருக்கக்கூடாதா?
நன்றி நன்றி ஜீவன்,
திமுகவை ஆட்சி கட்டலையே வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்காக காங்கிரஸ் உருவாக்கப்பட்டது.
பேசலாம். நன்றி.